ஒரு வீட்டில் ஒரு நல்ல எலி இருந்துச்சாம். அது அந்த வீட்டில் வளர்ற கோழி, ஆடு, வான்கோழி இது எல்லாத்துக்கூடயும் நல்லா நட்பாக பழகிட்டு இருந்துச்சு. எலி அப்பப்போ அந்த வீட்டில் இருந்த பொருட்களை எல்லாம் கடிச்சு தின்னும். அதை பார்த்த வீட்டு ஓனர் யோசிச்சாரு, இந்த எலியை எப்படி பிடிக்கிறது அப்படின்னு யோசிக்கும்போது ஒரு எலி பொரியை வாங்கி வைக்கலான்னு ஒரு ஐடியா வந்துச்சாம். அதனால உடனே ஒரு எலி பொரியை வாங்கிட்டு வந்தாரு. அதை அந்த எலியும் பார்த்துருச்சு. உடனே ஓடி போய் கோழிக்கிட்ட சொல்லுச்சான், நண்பா நண்பா, என்னை பிடிக்கிறதுக்காக இந்த வீட்டுக்காரர் எலி பொரியை வாங்கிட்டு வந்திருக்காரு, அதனால எனக்கு ஆபத்து, அதுல இருந்து நீ தான் என்னை காப்பாத்தணும்னு சொன்னதும் கோழி சொல்லுச்சான், என்னது எலி பொரியா, அதனால எனக்கு எந்த ஆபத்தும் இல்லை, நான் தப்பிச்சேன்னு சொல்லி எலியை நக்கலா பார்த்துச்சான். இதை கேட்டதும் சோகமான எலி அடுத்து ஆடு கிட்ட போய் உதவி கேட்டுச்சான். நண்பா, எனக்கு உன்னோட உதவி வேணும், எப்படியாவது என்னை காப்பாத்துன்னு சொல்ல அதுக்கு ஆடு சொல்லுச்சான், ஆபத்து உனக்கு தானே, நீ தான் உன்னை காப்பாத்திக்கணும் அப்படின்னு. இதை கேட்டதும் எலி இன்னும் சோகமாயிடுச்சு. அடுத்து கடைசியா வான்கோழி கிட்ட போய் எல்லாத்தையும் சொல்லுச்சான். வான்கோழியும் எலியை பார்த்து ஏளனமா சிரிச்சுக்கிட்டே, நல்ல வேளை நான் தப்பிச்சேன், இதனால எனக்கு எந்த ஆபத்தும் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுச்சு. அன்னைக்கு நைட்டே வீட்டு ஓனர் எலியை பிடிக்கிறதுக்காக எலி பொறியில ஒரு மீன் துண்டை மாட்டி வச்சுட்டாரு. அப்போ ஒரு நல்ல பாம்பு வீட்டுக்குள்ள வந்து எலி பொறியில இருக்க மீனை சாப்பிட போகும்போது பொறியில மாட்டிக்கிச்சு. அதை சத்த கேட்ட ஹவுஸ் ஓனர், ஆஹா எலி மாட்டிக்கிச்சுன்னு வந்து எலி பொறியை எடுத்து பார்க்கும்போது அந்த துண்டான பாம்பு அவரை கொத்திருச்சு. உடனே அவரை ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் வைத்தியம் பண்ணி கஷ்டப்பட்டு அவரை காப்பாத்துனாங்க. அவர் நல்லபடியாக உயிர் பிழைச்சு வீட்டுக்கு வந்ததும் அவருக்கு வீட்டில் இருந்த கோழியை அடித்து குழம்பு வச்சு கொடுத்தாங்க. அந்த சந்தோஷத்தை மற்றவங்களும் கொண்டாடுறதுக்காக வீட்டில் வளர்த்த வான்கோழியையும் பிடிச்சு சமைச்சு எல்லாரும் சாப்பிட்டாங்க. அவரை பார்க்கறதுக்காக உறவினர்கள் எல்லாரும் மொத்தமாக வந்ததுனால அங்கேருந்த ஆடையும் வெட்டி எல்லாருக்கும் விருந்து வச்சுட்டாங்க. மற்றவங்களுக்கு தானே ஆபத்து, நமக்கு என்ன வந்துச்சுன்னு ஒதுங்கி நின்னா கடைசியில் இப்படித்தான்.